மூலநூல் பகுதி ஆறு, பருப்பொருள். மூலம் எனும் உணர்வு பருப்பொருள் வடிவமும் தோற்றமும் அடையும் நிலைகளை விளக்குவதே இயக்கவியல். இயக்கம் என்றால் கரு அல்லது கருத்து பொருளாக மாற்றம் பெறுவதைத்தான் குறிக்கும். எல்லா இயக்கங்களும் கருத்து பொருளாக மாறும் செயல்முறைகள்தான். இவ்வுலகம் ஒரு பேரமைப்பு. அதாவது இவ்வுலகமே ஒரு பெரும் அமைப்பு. அமைப்பு என்பது கட்டமைப்பு, ஒழுங்கு, விதிகள் ஆகிய மூன்று நிலைகளையும் கொண்டது. கட்டமைப்பு. கட்டமைப்பு உணர்வின் கருத்து இயக்கமாக மாற்றமடையும் நிலை. கருவின் பண்புச் சாரம்தான் எல்லா பொருட்களின் உள்ளும் மறைவாக உள்ளது. உணர்வு எனும் நிலையில் கரு உள்ளபோது அதன் இயக்கம் உச்சத்தில் உள்ளது. உச்சம் என்பதை எவ்வாறு வகைப்படுத்தவோ விளக்கவோ இயலும். மனிதர்கள் அறிந்த வகையில் எல்லா இயக்கங்களையும் வேகத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்கிறார்கள். இயக்கம் என்றாலே வேகம் என்றுதான் மனித அறிவு அறிந்துள்ளது. வேகம் அற்ற இயக்கத்தை புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் கருவின் இயக்கம் வேகமற்றது. உச்சம், தாழ்ச்சி ஆகிய இரு நிலைகளும் குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட வடிவத்தில் நிகழ்பவை. மூலத்தின் கருவாகிய சிவம் காலத்திற்கும் அப்பாற்பட்டது. சிவசக்தியின் இயக்கத்தில்தான் காலம் என்ற ஒன்றே தோன்றுகிறது. காலம் என்பதே விளைவுதான். விளைவைக் கொண்டு மூலத்தை அளவிட முடியாது. ஆயினும் சிவமாகிய கரு உச்ச இயக்கத்தில் உள்ளது என்று உரைக்கப்படுவதன் பொருளை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இயக்கம் என்று உரைக்கப்படுவது இரு பகுதிகள் கொண்டது. ஒன்று அசையும் நிலை, மற்றது அசையா நிலை. அசையும் நிலையில்தான் பருப்பொருட்கள் தோன்றுகின்றன. காற்று அசையும் நிலை இயக்கத்தின் முதல் விளைவு. அசையா நிலை என்பதுதான் உச்ச இயக்கம் என்று உரைக்கப்படுகிறது. இந்த அசையா நிலையில் சிவமும் சக்தியும் ஓர்ந்துள்ளன. இரண்டல்ல ஒன்று என்ற நிலையில் உள்ளன. இரண்டல்ல ஒன்று எனும் நிலைதான் உணர்வு நிலை. இவ்வுணர்வு நிலைதான் மூலநிலை. இதுவே ஆதி, இதுவே பரம்பொருள், இதுவே இறையின் மெய்நிலை.
அசையா நிலையை உச்ச இயக்கம் என உரைப்பதற்கான காரணம் தன் உணர்வில் நிலைத்தல்தான் உச்சநிலை ஆகும். எது தன்னைத்தானே முழுமையாக உணர்ந்து அதில் நிலைக்கிறதோ அது உச்சநிலை அடைந்தது எனப் பொருள். தன்னுணர்வில் நிலைத்தல் என்பதே எல்லை, அதுவே நிறைவு, முழுமை. உணர்வாகிய மூலத்தில் சிவம் தன்னுணர்வில் நிலைத்துள்ளது. இதுவே உச்சநிலை எனப்படுகிறது. இந்நிலையில் சிவம் அசைவதில்லை. சக்தி சிவத்தின் தன்னுணர்வை அசைக்கிறது. உரு கருவின் தன்னுணர்வு நிலைத்தன்மையை விடுவிக்கிறது. சிவம் தன்னுணர்வில் நிலைத்திருந்தால் பருப்பொருள் என ஏதும் தோன்றாது. பேரண்டங்கள் அடங்கிய இந்த பேரமைப்பு உருவாகாது. ஓர்ந்திருக்கும் மூல நிலையில் சிவத்தின் தன்னுணர்வினை சக்தி அசைப்பதால் சிவம் தனது உச்ச நிலையை இழக்கிறது. இதுவே அசைவு இயக்கத்திற்கு இட்டுச் செல்கிறது. பேரமைப்பு உருக்கொண்ட நிலையிலும் அதன் எல்லா அங்கங்களையும் ஒரு கருத்து பிணைத்து வைக்கிறது. அணுவும் ஆகாயமும் புல்லும் பெருங்கடலும் ஒரே கட்டமைப்பிற்குள் பிணைக்கப்பட்டுள்ளன. எதுவும் தனி அல்ல. இதுவே கட்டமைப்பு எனும் கருத்து. சிவமாகிய மூலக்கருவே இக்கட்டமைப்பினை பிணைக்கிறது. எத்தனை கோடி வடிவங்கள் தோன்றினாலும் யாவும் யாமே, யாவும் நாமே எனும் கருத்து அத்தனை கோடி பொருட்களுக்கும் உண்டு. தொடரும்.